Koo Koo T V.
கிராமத்துல நல்லா படிச்சவரு ஹரிலால்னு பேர் கொண்ட ஒரு வயசான ஆளு இருந்தாரு. அவரு அடுத்த கிராமத்துல கார்பெண்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவருடைய மனைவி விமலா அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்க இவ்ளோ தூரம் நடந்து வேலை பார்க்கறதுக்காக போறீங்க, உங்க கால்கள்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கும்.
இப்போ என்ன பண்றது விமலா? நமக்குன்னு ஒரு வாரிசு இருந்திருந்தா இன்னைக்கு நம்மளும் உட்காந்துக்கிட்டு ஓய்வெடுத்திருந்திருக்கலாம்.
எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாமே சரியாயிடும்.
இனிமே காலமா சரியாகும். கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி வாழ்க்கையில எழுபது வருஷம் வீணா போச்சு.
இப்படி சொல்லிட்டு ஹரிலால் தன்னோட வீட்டை விட்டு புறப்பட்டு போனாரு. அவர் வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாரு. அப்பதான் அவரை அந்த கிராமத்து தலைவர் சந்திச்சாரு.
அட ஹரிலால் ஐயா, நீங்க காலங்காத்தாலேயே வேலைக்கு போற மாதிரிலாம் தெரியுது. ஆமா தலைவரே, நீங்க சரியா சொல்றீங்க. ஹரிலால் ஐயா, ரொம்ப நாளாவே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆ சொல்லுங்க. ஹரிலால், நம்ம கிராமத்துல இருந்து வெளியே போயிட்டு வர்றதுக்காக நாம ஒரு மலையே கடந்தாகணும். கிராமத்து ஜனங்க கிராமத்துல இருந்து வெளியே போயிட்டு வர்றதுக்காக பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்? ஹரிலால் ஐயா, நம்ம கிராமத்தோட பேரு உடன் கட்டோலா. நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பேரு உங்க அப்பா இருந்த காலத்துல தான் உருவாயிருக்கு. உங்களோட அப்பா ஒரு தடவை மரத்தால ரொம்பவே அழகான ஒரு பறக்கும் கட்டில செஞ்சிருக்காரு. அதுல அவரு இயந்திரங்களை வச்சு நிறைய வேலை செஞ்சிருக்காரு. அதனால அந்த பறக்கும் கட்டல் பறக்கவும் செஞ்சிருக்கு. நானும் இதை கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை என்னோட அப்பா அந்த விஷயங்களை பத்தி காகிதத்துல எழுதி வச்சிருக்கலாம். ஹரிலால் ஐயா, நீங்களும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா அதனால நம்மளோட கிராமத்து ஜனங்களுக்கு வெளியில போயிட்டு வர்றதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
ஹரிலால் எதுவும் பேசாம அங்கிருந்து வேலைக்கு போயிட்டாரு. அவர் நாள் முழுக்க தலைவர் சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க, என்ன விஷயங்க? இன்னைக்கு நீங்க ஏதோ ரொம்ப கவலையில இருக்கிற மாதிரி தெரியுது. ஹரிலாலும் தலைவரும் பேசின விஷயங்களை தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு சொன்னாரு.
இப்போ நீயே சொல்லு, நானும் என்னோட அப்பா மாதிரி அந்த பறக்கும் கட்டில செய்ய முடியுமா?
ஆ ஏங்க செய்ய முடியாது? அப்பாவோட திறமை நிச்சயமா அந்த பிள்ளைக்கும் இருக்குங்க. அப்புறம் எனக்கு உங்க திறமை மேல எப்பவும் முழு நம்பிக்கை இருக்குங்க. நாளையில இருந்து நீங்க வேலைக்கு போகாதீங்க, இந்த வேலையை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தன்னோட மனைவி சொன்னதுனால ஹரிலாலுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது.
மறுநாள்ல இருந்து ஹரிலால் முழு மனசோட மரத்துல பறக்கும் கட்டில செய்ய ஆரம்பிச்சாரு. அவரோட கையில அவங்க அப்பாவோட பழைய காப்பியும் இருந்தது. ஹரிலால் அந்த காப்பிய பார்த்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
விமலா, அந்த பறக்கும் கட்டில நான் கஷ்டப்பட்டு தயார் பண்ணிட்டேன். அப்புறம் என்னோட அப்பா காகிதத்துல எழுதியிருந்த மாதிரி நான் இதுல ரெக்கைகளையும் பொருத்தி வச்சுட்டேன்.
ஆனா இது எப்படிங்க பறக்கும்?
அப்பாவோட காப்பியில என்ன எழுதியிருக்குன்னா, எப்போ ஒரு மனுஷன் இதுல வந்து உட்கார்றானோ அப்போ இந்த ரெக்கைகளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குமா. எப்போ இந்த எனர்ஜி காத்தோட சேருதோ அப்போ இந்த பறக்கும் கட்டில் பறக்க ஆரம்பிக்கும்.
அப்ப இதுதான் விஷயம்னா நாம ரெண்டு பேருமே இதுல உட்கார்ந்து பாப்போமே. ஹரிலாலும் விமலாவும் பறக்கும் கட்டில்ல உட்கார்ந்தாங்க. அடுத்த நிமிஷமே பறக்கும் கட்டில் காற்று வேகத்துல பறக்க ஆரம்பிச்சது. ஹரிலால் அந்த பறக்கும் கட்டில்ல உட்கார்ந்து நேரா தலைவர் வீட்டுக்கு போனாரு.
அடேங்கப்பா ஹரிலால் ஐயா, நீங்க உண்மையாவே அற்புதம் பண்ணிட்டீங்களே. நீங்க இவ்வளோ சீக்கிரத்துல அந்த பறக்கும் கட்டில தயார் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களே. இங்க பாருங்க தலைவரே, இது ஒன்றும் அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. இந்த பறக்கும் கட்டில்ல சில ரெக்கைகள் பொருத்தப்பட்டிருக்குல்ல, அது ஒன்றும் சாதாரண ரெக்கைகள் கிடையாது. நீங்க சொல்ற விஷயம் எனக்கு புரிய மாட்டேங்குதே. என்னோட அப்பாவோட அந்த காகிதத்துல எழுதியிருக்கு, நம்மளோட மலைக்காட்டுக்கு பின்னாடி ஒரு கருப்பு நிறத்துல கொகை ஒன்று மறைஞ்சிருக்கு. அந்த கொகைக்குள்ள இந்த மாதிரி ரெக்கைகள் எல்லாமே இருக்கு. தலைவரே, நானும் ராத்திரி முழுக்க அந்த கற்களை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த ரெக்கைகளே கிடைச்சிது. எது எப்படியோ ஹரிலால் ஐயா, இப்போ நம்ம கிராமத்து ஜனங்களுக்கு வெளியூர்களுக்கு போறதுக்கும் வர்றதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கவே இருக்காது.
அன்னையில இருந்து அந்த கிராமத்துல யாராவது கொஞ்சம் வெளியே போகணும்னா அவங்க அந்த பறக்கும் கட்டில்ல உட்கார்ந்து மலைக்கு மேல ரொம்ப சுலபமா பறந்து போயிடுவாங்க. ஒரு நாள் தலைவர் ஹரிலால் கிட்ட சொன்னாரு.
ஹரிலால் ஐயா, ஒரே ஒரு பறக்கும் கட்டில் ரொம்ப கம்மியா இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க இதே மாதிரி இன்னும் நிறைய பறக்கும் கட்டில்களை செஞ்சே ஆகணும். தலைவரே, நான் ஒரு வயசான ஆளு. ஒருவேளை நான் இந்த பறக்கும் கட்டில்களை செய்யறதுலயே இருந்தேன்னா அதுக்கப்புறம் என்னோட உடல்நிலை ரொம்பவே மோசமாயிடும். கவலைப்படாதீங்க, நான் சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருக்கேன். இன்னிலிருந்து யாரெல்லாம் இந்த பறக்கும் கட்டிலில் பயணம் பண்றாங்களோ, கிராமத்து மலையை தாண்டி வெளியே போறாங்களோ, அவங்க அதுக்கு பணத்தை கொடுத்தே ஆகணும்.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு ஹரிலால் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த நாளைக்கு அப்புறம் யாரெல்லாம் அந்த பறக்கும் கட்டில பயன்படுத்துறாங்களோ அவங்க ஹரிலாலுக்கு பணம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஹரிலால் கொஞ்ச நாட்கள்லயே நிறைய பறக்கும் கட்டில்களை தயார் பண்ணிட்டாரு.
என்னங்க, கொஞ்ச நாள்லயே நம்மளுடைய நாட்கள் எல்லாமே மாறிப்போச்சு பாத்தீங்களா? முன்னாடி நாம குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப நமக்கு எவ்வளவு ஒரு நல்ல வீடு கிடைச்சிருக்கு.
ஆ விமலா, ஒருவேளை இப்பவாவது நமக்கு ஏதாவது வாரிசு இருந்திருந்தா அது இன்னமும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கும்.
அந்த மாதிரியெல்லாம் ஏங்க பேசுறீங்க? நம்ம கிராமத்துல எத்தனை பசங்க இருக்காங்களோ எல்லாருமே நம்ம குழந்தைங்க தாங்க. ஒரு நாள் ஹரிலால் மலை அடிவாரத்துல காந்தத்தை எடுக்கிறதுக்காக போனாரு. அப்பதான் கிராமத்தையே ஆதிக்கம் பண்ற ஒரு ஆளு பள்ளிய அங்க பார்த்தாரு.
நீ இந்த மலை குகைக்குள்ள இருந்து எவ்வளோ ரெக்கைகளை எடுக்கணுமோ எடுத்துட்ட. ஆனா இனிமே உனக்கு இங்கேருந்து எந்த ரெக்கையும் கிடைக்காது. நீ என்னதான் சொல்ல வர? சில நாட்களுக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அதாவது இந்த இடம் எங்க அப்பாவுக்கு சொந்தமானது. அதனால இனிமே நீ இங்கேருந்து ரெக்கையை எடுத்துட்டு போறத நான் அனுமதிக்கவே மாட்டேன். நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கனோ அது எல்லாமே நம்ம கிராமத்து நல்லதுக்காக தான். ஒருவேளை அதுதான் விஷயம்னா அப்புறம் எதுக்காக ஜனங்க கிட்ட இருந்து காசு வாங்குற? சரி, இங்கேருந்து கிளம்பு.
ஹரிலால் ரொம்ப சோகத்தோட அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. பல்லியோட நண்பன் சம்பத் பள்ளி கிட்ட சொன்னா,
பள்ளி அண்ணே, இப்படி பண்ணா மட்டும் வேலை முடியாது. இந்த கிழவன் ராத்திரியோட ராத்திரியா பணக்காரன் ஆயிட்டான்.
ஆ, நானும் கேள்விப்பட்டேன். இவனோட அப்பா பறக்கிற கப்பலோட அந்த ஃபார்முலாவை ஒரு காப்பியில எழுதி வச்சிருக்காராமே. நீ அந்த காப்பியை நைட்ல போய் திருடிடு. அதுக்கப்புறம் நான் அந்த பறக்கும் கட்டில்கள் எல்லாத்தையும் ராத்திரியில போய் உடைச்சிடுறேன். அதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற ரெக்கையும் என்னோடது, அதுக்கப்புறம் அவனோட அப்பாவோட காப்பியும் என்னோடது.
நிஜமாவே உங்களோட மூளைக்கு எந்த பதிலும் கிடையாது தலைவரே.
பல்லி தன்னுடைய நண்பன் சம்பத்தோட உதவியால ராத்திரி பறக்கும் கட்டில் எல்லாத்தையும் உடைச்சிட்டான். அப்புறம் அன்னைக்கு ராத்திரியே ஹரிலாலோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த காப்பியையும் திருடிட்டான். மறுநாள் அந்த கிராமத்துல ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. நம்ம கிராமத்துல நம்ம எல்லாருக்கும் எதிரி யாரு? தலைவரே, எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். நம்ம கிராமத்துக்கு எதிரி அந்த பல்லி தான்.
அப்பதான் பல்லி ரொம்ப திமிரோட அந்த இடத்துக்கு வந்தான்.
பல்லி, நேத்து நீ எதுக்காக ஹரிலால் மலைக்கு கீழே இருக்கிற கல்லை எடுக்கிறதுக்கு வேண்டான்னு சொல்லி தடை செஞ்சேன்னு சொல்லு. ஏன்னா அது எங்க அப்பாவோட சொத்துல இருக்கு. இன்னையிலேருந்து இந்த பறக்கும் கட்டில செய்யறதுக்கு நான் கிராமத்துல ஃபேக்டரி உண்டாக்க போறேன். ஆனா அதோட ஃபார்முலா ஹரிலாலோட அப்பாவோட காப்பியில தானே எழுதியிருக்கு. அப்புறம் அந்த காப்பியும் திருடு போயிடுச்சு. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நீ தான் இவனோட வீட்டில் போய் திருடுனியா? உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
பல்லி சொன்னதை கேட்டுட்டு தலைவர் ரொம்ப அமைதியாயிட்டாரு. பல்லி அன்னையில இருந்து ஹரிலாலோட காப்பியை வச்சு பார்த்துக்கிட்டு பறக்கும் கட்டில ரெடி பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அவன் உருவாக்கின பறக்கும் கட்டில் பயன் இல்லாததுன்னு நிரூபணமாச்சு.
பரவாயில்ல விடுங்க பள்ளி அண்ணே, இந்த விஷயம்லாம் நம்மளால முடியாது.
நீயும் சரியா தான் சொல்ற.
கிராமத்துல மறுபடியும் எல்லாருக்கும் கஷ்டம் ஏற்பட ஆரம்பிச்சது. இது எல்லாத்தையும் ஹரிலாலால பார்க்கவே முடியல. அவர் அந்த கிராமத்தோட மலையில உச்சியில சோகமா உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் ஒரு அழகான பெண் ஹரிலால் கிட்ட வந்து சொன்னாங்க, யாரையா நீங்க? அப்புறம் சோகமா ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஹரிலால் தன்னோட கிராமத்தோட கவலைகள் எல்லாத்தையும் அந்த பெண் கிட்ட முறையிட்டாரு.
இப்ப நீயே சொல்லுமா, நான் என்ன பண்றது?
அது என்னன்னா, உங்க அப்பாவும் என்னுடைய அப்பாவும் ரொம்ப நல்ல நண்பர்கள். நான் இந்த மலைப்பகுதியோட முக்கியமான சமூகத்தை சேர்ந்தவ. எங்களுக்கு மறைஞ்சு வாழ்றது தான் பிடிக்கும். ஒரு ரகசியத்தை நான் சொல்லவா? என்னோட அப்பா தான் உங்க அப்பாவுக்கு பறக்கும் கட்டில் செய்யறது எப்படின்னு கத்துக் கொடுத்தாரு.
ஆனா இப்போ இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்?
கவலைப்படாதீங்க, அந்த பறக்கும் கட்டிலை விட இன்னும் நல்ல பறக்கும் கட்டில செய்ய என்னால உங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியும். அப்புறம் அந்த பறக்கும் கட்டில் தங்கத்தாலான பறக்கும் கட்டிலா இருக்கும். இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டேன். ஆனா நீங்க வயசானவரு, உங்களுக்கு பேராசைங்கிறது கொஞ்சமும் கிடையாது. இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பெண் ஹரிலால மலையோரத்துக்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் சொன்னாங்க, இந்த பூமிய தோண்டுங்க. ஹரிலால் அந்த வறண்ட பூமிய தோண்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அதுக்குள்ள நிறைய தங்கம் கிடைச்சது. இப்ப இந்த தங்கத்தை ஒரு பறக்கும் கட்டிலா தயார் பண்ணுங்க. ஹரிலால் அதே மாதிரி செஞ்சாரு. இப்ப இதுல உட்காருங்க. ஹரிலால் அதுல உட்கார்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல அந்த பறக்கும் கட்டில் ரொம்ப வேகமா பறந்தது.
இது ரொம்பவே வேகமாவே பறக்குதே.
இந்த தங்கத்துல காந்தமும் நிறைஞ்சிருக்கு. இது மூலமா நீங்க கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ண முடியும். அன்னையிலிருந்து கிராமத்தோட எல்லா மக்களும் ஹரிலாலோட தங்க பறக்கும் கட்டில்ல உட்காந்து பயணம் செஞ்சாங்க. அந்த பறக்கும் கட்டில் இப்படிங்கிறதுக்குள்ள பயணிகளை அவங்க போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இத பார்த்துட்டு தலைவர் பள்ளி கிட்ட வந்து சொன்னாரு,
பல்லி, நீ என்னோட எல்லா யோசனையிலையும் தண்ணி ஊற்றி அதை அணைச்சி வச்சுட்ட. நீ தானே அந்த ஹரிலாலுக்கு அந்த பறக்கும் கட்டில் செய்யறதுக்கான ஐடியா கொடுத்த. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது, அவன் அந்த வேலையை முடிச்சு வைப்பான்னு. அப்புறம் பணக்காரனாகவும் ஆயிட்டான். இப்போ அவன் தங்கத்தில் அந்த பறக்கும் கட்டில் பண்ணி இருக்கான். அப்புறம் அதுக்கான ரகசியம் எந்த ஒரு காப்பிலையும் எழுதப்பட்டில்லை. கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நைட்டு நம்ம அந்த பறக்கும் கட்டில் திருடி மார்க்கெட்டில் கொண்டு போய் வித்துடலாம்.
ராத்திரி தலைவர், சம்பத், பல்லி அந்த தங்க பறக்கும் கட்டில திருடுறதுக்காக ஹரிலாலோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்க அந்த பறக்கும் கட்டில்ல கைய வச்ச உடனே அவங்க உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிச்சது. ஹரிலால் இத பார்த்துட்டு அதிர்ச்சியானாரு. அப்ப அந்த அழகான பெண் அங்க வந்துட்டாங்க. இந்த பறக்கும் கட்டில்ல ஒரு சிறப்பம்சமும் இருக்கு. யாராவது அதை தவறான எண்ணங்களோட தொட்டாங்கன்னா அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. ஏன்னா இது ஒரு மாய பறக்கும் கட்டில். இப்படி சொல்லிட்டு அந்த பெண் அங்கிருந்து போயிட்டாங்க. தலைவர், பல்லி அப்புறம் சம்பத்துக்கு தண்டனை கிடைச்சது.
Koo Koo T V.